ஹாய் வியூவர்ஸ், இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுமா? இதுதான் நித்திய கல்யாணி செடி. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, கல்லறை செடி. ஏன்னா இது கல்லறை கிட்ட நிறைய வளர்ந்துருக்கும். இது நாங்கள் கடையில் ஒன்று தான் வாங்கி வச்சோம். எப்படி படர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த பூ, தண்டு, இலை எல்லாத்துலேயுமே ஒரு யூசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் என்னதுன்னா, இது வந்து கேன்சருக்கு ரொம்ப நல்லது. செகண்ட் ஒன், இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. தேர்ட் ஒன், கல்லடப்பு, ஸ்டோன் இந்த மாதிரிலாம் வந்துருந்துச்சுன்னா இதை வேக வச்சு குடித்தா இன்னும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி யூசஸாக நான் போட்டுகிட்டே இருக்கேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இயற்கையை பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கும் பண்ணிடுங்க. எத்தனை பேர்த்துக்கு ச இயற்கையை பிடிக்குது நானும் பார்க்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேறு யூசஸ் செடியில் தெரியணும்னா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க. இதுதான் எங்கள் சேனல் பேர். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக்கும் பண்ணுங்கள்.